வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்திடமிருந்து மக்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கவில்லை, அமைச்சர் கருத்து. அரச ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லாத விடுமுறை. clean srilanka திட்டத்திற்கு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எதிர்ப்பு. ஜனவரி 13ஆம் தேதி சீனா செல்கின்றார் ஜனாதிபதி anura kumara dissanayake, பிரமாண்டமான வரவேற்பிற்கு ஏற்பாடு. கோழிறைச்சியின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியானது தகவல். அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்துகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கு இணைந்த தீர்வே வேண்டும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானம். துமிந்த சில்வாவின் உடல்நிலையை மதிப்பிட குழு நியமனம். நோயாளிகளை ஏற்றிச் சென்ற முழங்காவில் வைத்தியசாலையின் ஆம்புலன்ஸ் விபத்து. யாழில் இடம்பெற்று வரும் சுண்ணக்கல் அகழ்வு விசாரணை முன்னெடுக்கப்படும், அமைச்சர் கருத்து. மஹிந்த ரணில் அரசுகளால் நீண்டகாலம் ஆளப்பட்டு அதல பாதாளத்தில் வீழ்ந்துள்ளதால் எமது அரசாங்கத்திடமிருந்து மக்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கவில்லை என்று விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்தார். கொழும்பு பங்குச்சந்தை வரலாற்றில் கண்டிராத நிலையை எட்டியுள்ளதாக அவர் நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கூறியுள்ளார். நாங்கள் பொருளாதாரத்தை முறையாக நிர்வகித்து வருகின்றோம். இன்று பங்குச்சந்தை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. ஆனால் மாபெரும் பொருளாதார ஒஸ்தார் என்று அழைக்கப்பட்ட ரணிலின் காலத்தில் அது நடக்கவில்லை. இதனால் தான் நாங்கள் மக்கள் கேட்டதை விட அதிக ஆணை வழங்கினார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஊழியர்களின் சேவைக்காலம் மற்றும் ஓய்வூதியத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் கடமையாற்றுவதற்காக ஊதியமில்லாத விடுமுறையை பெற்றுக்கொள்வது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இதற்கமைய மேற்படி விடுமுறையை அங்கீகரிப்பதில் மாவட்ட செயலாளர்கள் பின்பற்ற வேண்டிய தொடர் அறிவுறுத்தல்கள் தொடர்பில் இதில் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதியிடப்பட்ட பொது நிர்வாக சுற்றறிக்கையின்படி சம்பளமின்றி விடுமுறையை வழங்குவதில் ஏற்படுகின்ற முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக இந்த அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்கள் சிலர் 5 வருடங்கள் உள்நாட்டில் விடுமுறையை பெற்றுக்கொண்டு விடுமுறையை ரத்து செய்யாமல் வெளிநாட்டு விடுமுறைக்கு விண்ணப்பித்த சம்பவங்களும் பதிவாகியுள்ள நிலையில் விடுமுறையை அங்கீகரிக்கும் முன்னர் இது தொடர்பில் பரிசீலிக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு விடுமுறைக்கான விண்ணப்பங்களை அனுப்பும் போது உத்தியோகத்தர்கள் முன்னர் எடுக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விதிமுறைகளை சரிபார்த்து அட்டையில் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
பேருந்துகளில் போலீசார் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற சோதனை நடவடிக்கைகளினால் ஏற்படுகின்ற சிக்கல்கள் குறித்து கலந்துரையாட இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் வாரத்தில் பதில் போலீஸ் மா அதிபருடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. இந்த கலந்துரையாடல் இடம்பெறும் வரையில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் எதிர்வரும் வாரத்தில் முன்னெடுக்கவுள்ள பணி புறக்கணிப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என்று அதன் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழலில் தனது தொழிலை நடத்துவதில் தாம் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் போலீசாராலோ அல்லது எவராலும் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்திற்கு மேலாக செயற்பட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை clean sri lanka திட்டத்திற்கு நிகராக வாகன விபத்துக்கள் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 2 போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். முதலாவது நடவடிக்கையாக பல்வேறு விதமான வாகன ஒலிகள், அதிக சத்தத்தில் ஒலி எழுப்புதல், ஒலி எழுப்பும் சைலன்ஸ்கள் பொருத்துதல், விபத்துக்கள் மற்றும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வண்ணங்கள் கொண்ட விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள் என்பன தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்படவுள்ளது. இதன் இரண்டாவது நடவடிக்கையாக பொது போக்குவரத்து பஸ் சாரதிகள் செய்கின்ற போக்குவரத்து விதி மீறல்களை கண்டறிந்து அந்த குற்றங்களுக்கான சட்டத்தை அமல்படுத்துவதாகும். சாரதிகள் மற்றும் பொதுமக்களை அறிவுறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இதன்போது வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் அகற்றுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். மேற்படி குற்றங்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்று சட்டத்தை நடைமுறைப்படுத்த பொது போக்குவரத்து பஸ்களில் சிவில் உடை அணிந்த போலீசார் நியமிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கோழி இறைச்சியின் விலை குறைவடையவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது முட்டை விலையில் ஏற்பட்டிருந்த வீழ்ச்சி காரணமாக கோழிறைச்சியின் விலையில் மாற்றமில்லை என்று அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றின் போது அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முட்டை மற்றும் கோழிறைச்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள வெட் வரி குறைக்கப்பட்டால் இறைச்சி சார்ந்த உணவுப் பொருட்களின் விலையை குறைக்கும் சாத்தியம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் 13ஆம் தேதி சீனாவிற்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். ராஜதந்திர வட்டாரங்களிலிருந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கடந்த மாதம் இந்தியாவிற்கு சென்றிருந்த ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனவரி மாதம் சீனாவுக்கு செல்வதை உறுதிப்படுத்தியிருந்தார். எனினும் திகதி விவரங்கள் வெளிப்படுத்தப்படாமல் இருந்தது. இந்நிலையில் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி தொடக்கம் 17ஆம் தேதி வரையில் அவர் சீனாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளும் சீனாவிற்கு செல்லவுள்ளனர். இந்த பயணத்தின் போது சீன ஜனாதிபதி ஜின்பிங், சீனாவின் பிரதமர் மற்றும் சீன வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரையும் ஜனாதிபதி அனுர சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். முக்கியமான ஒப்பந்தங்கள் சில இதன்போது கைச்சாத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கந்தானையில் அமைந்துள்ள திரிபோஷா நிறுவனத்தை தேசத்தின் போஷாக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் புத்தாக்கம் மற்றும் அபிவிருத்தியில் கவனம் செலுத்தி அரச நிறுவனமாக தொடர்ந்தும் இயக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோசா நிறுவனத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சர் தலைமையில் உரிய அதிகாரிகள் முன்னிலையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஊடக ஒடுக்குமுறை தொடர்பில் அரசாங்கத்திற்கு விசேட தேவையொன்று ஏற்பட்டுள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று 3 மாதங்களுக்குள் பல சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசாங்க பேச்சாளரால் பத்திரிகைகளின் பெயர் குறிப்பிடப்பட்டு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளை கடுமையாக எதிர்க்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்திலும் ஊடகங்கள் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தன. ஆனால் நாம் அவற்றை அச்சுறுத்தவில்லை. ஊடகங்கள் முன்வைக்கும் விமர்சனங்களில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். அதனை விடுத்து ஊடகங்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதை அனுமதிக்க முடியாது. மாறாக பிழையான அல்லது போலி செய்திகள் வெளியிடப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார். எங்களிடம் வலுவான அரசாங்கம் உள்ளது, புதிய அரசியலமைப்பு தேவை என்று கர்தினால் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆகவே எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து புதிய அரசியலமைப்பை முன்வைக்கும் திறன் எமக்கு உள்ளது என்று சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரட்ன தெரிவித்தார். நேற்றைய தினம் பொரளை பிஷப் கவுஸ் பாரிஸ் இல்லத்தில் கர்தினால் அவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள், 5 வருடங்களுக்குள் புதிய அரசியலமைப்பு எமக்கு தேவை. ஈஸ்டர் தாக்குதல் நடத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். நீதித்துறையின் சுதந்திரம் மேலும் பலப்படுத்தப்பட வேண்டும். clean srilanka திட்டத்திற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநிலமாக தமிழ் மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடிய அரசமைப்பை புதிய அரசு உருவாக்க வேண்டும். அத்துடன் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தி அதற்கான அதிகாரங்களை முழுமையாக வழங்க வேண்டும். இது தொடர்பில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். வவுனியா கோவில்குளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
முக்கியமாக எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இப்பொழுது நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். எம்முடன் அல்லது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் நாங்கள் கலந்து பேசி அவர்களும் இதில் இணைந்து செயற்பட முன்வருகின்ற பட்சத்தில் அவர்களையும் இணைத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை எதிர்கொள்வதென்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் இது தொடர்பாக பேசுவதாகவும் தீர்மானங்களை நாங்கள் இன்று எடுத்திருக்கின்றோம்.
தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் துமிந்த சில்வாவின் உடல்நிலையை மதிப்பிடுவதற்கு மருத்துவக் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் உருவாக்கப்பட்ட குழு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சில்வாவிற்கு தொடர்ந்தும் சிகிச்சை தேவையா என்பதை மதிப்பீடு செய்யும். சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இந்த மதிப்பீடு இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துமிந்த சில்வாவிற்கு தனியான கழிவறை வசதி செய்து கொடுக்கப்பட்டதாக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டையும் அவர் நிராகரித்தார். துமிந்த சில்வாவின் வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட முன்னைய சோதனைகளில் கையடக்க தொலைபேசிகள் அல்லது தடை செய்யப்பட்ட ஏனைய சாதனங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மக்கள் பயப்பட தேவையில்லை என்றும் பொதுமக்கள் அச்சமின்றி செயல்பட சட்டம் ஒழுங்கை நிறைவேற்றவும் காவல்துறையினர் தயாராக இருக்கின்றார்கள் என்று யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முதலாவது, கடந்த வாரத்தில் 2 சம்பவங்கள் நடந்தது. வெட்டு சம்பவங்கள், பயங்கர காயங்கள், அச்சுறுத்தல்கள் போல நடந்தது. இதனால் பொதுமக்கள் பயத்தில் இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று சொல்லி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் முதலாவது சம்பவத்தில் 4 குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். இந்த 2 சம்பவங்களையும் குறித்தே நாங்கள் இப்போது புலனாய்வுகள் மேற்கொண்டு வருகின்றோம். உரிய சாட்சிகளை எடுத்து நாங்கள் மீதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்குரிய ஆலோசனை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னால் என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் பணிமனை பொறுப்பாளருக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, அவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவை 81, அதாவது 81 செக்ஷன் குற்றவியல் சட்டக்கோவை 81 பிரிவின் கீழ் அவர்களை இனிவரும் காலங்களில் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கோப்பான சட்டத்தை நாங்கள் பதிவு செய்து நீதிமன்றத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக ஒரு ஆணையை நாங்கள் பெற்று வருகிறோம். அவர்கள் இனி இப்படி குற்றங்கள் செய்தால் அதிகமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள் என்ற ஒரு ஆணையோடு கூட நாங்கள் 81வது சட்டம் குற்றவியல் சட்டக்கோவை 81வது பிரிவின் கீழ் நாங்கள் செய்து வருகிறோம். பொதுமக்கள், யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், அச்சமின்றி நீங்கள் இருக்கலாம். காரணம், போலீசார் உங்களுக்குரிய சேவைகளை சட்டம் மற்றும் ஒழுங்கை நிறைவேற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை அமைச்சர் சந்திரசேகர் நேற்று பார்வையிட்டார். தென்மராட்சி பிரதேசத்தின் சிரசாலை வடக்கு மற்றும் மந்துவில் பகுதிகளில் சுண்ணக்கல் அகலப்பட்டு வருகின்ற இடங்களை நேரில் சென்று ஆராய்ந்தார். இதன்போது யாழில் இடம்பெற்று வரும் சுண்ணக்கல் அகழ்வின் விளைவுகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என்று தெரிவித்தார்.
இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை. ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையா கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குதுதானே.
நடந்திருக்கு. சரி. ஆமாம்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணிகள் அல்றாங்க.
இல்ல இல்ல, அது பிரைவேட்டா
அப்படி பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி, அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
ஓ அரசு காணி, அது வேற.
கைத்தொலைபேசி ஊடாக ஆன்லைன் வியாபார செயற்பாட்டில் ஈடுபட்டவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் சாய்ந்தமருது 11 உடையார் வீதியில் வசித்து வந்த முகமது நயீம் முகமது நல்பான் என்ற 20 வயது இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஒரு வகையான மாத்திரைகளை உட்கொண்டு சிகிச்சை பலனளிக்காமையின் காரணமாக கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் நேற்று மாலை மரணமடைந்துள்ளார். மேலும் மரணமடைந்த இளைஞன் சவளக்கடை போலீஸ் பிரிவில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக பணிபுரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த மரணமடைந்த இளைஞன் தந்தை தனது மகன் வெளிநாட்டில் தொழில் புரிவதற்காக முன்னாயத்தங்களை மேற்கொண்டதாகவும் அதற்காக அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக சேர்த்ததாகவும் சம்பவம் தொடர்பாக குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலமாக அம்பாறை மாவட்டத்தில் கைத்தொலைபேசி ஆன்லைன் ஊடாக புதிய வகை வியாபார உத்திகள் உருவாக்கப்பட்டு கொடுக்கல் வாங்கல்கள் இளைஞர்கள் முதல் பல்வேறு தரப்பினர் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படுகின்றது. குறித்த ஆன்லைன் வியாபாரம் சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டுள்ள போதிலும் அதில் ஆர்வம் கொண்டு பல இளைஞர்கள் பங்கேற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் கடந்த 2024ஆம் ஆண்டு 41 பேர் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டதாக சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் சிறுபோகம் மற்றும் பெரும்போகம் போன்ற நெற்பயிற்சிகை காலங்களில் எலிக்காய்ச்சல் தொற்று கடந்த காலங்களில் குறிப்பிட்டளவு பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை 41 பேர் எலிக்காய்ச்சல் நோயினால் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முழங்காவில் ஆதார வைத்தியசாலையிலிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு 2 நோயாளிகளை ஏற்றிச் சென்ற முழங்காவில் வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் நேற்று தினம் இரவு விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. பூநகரிக்கும் பரந்தனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நெல் மூட்டைகளை ஏற்றிச் சென்ற உழவு இயந்திரத்தின் மீது ஆம்புலன்ஸ் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஆம்புலன்ஸின் முன்பக்கம் மிகவும் சேதமடைந்தது. இதனால் ஆம்புலன்ஸ் தொடர்ந்தும் இயங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் நோயாளிகளை ஏற்றிச் செல்வதற்கு கிளிநொச்சி வைத்தியசாலையிலிருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.